வணக்கம். எழுத்து, சொல், யாப்பு, அணி இலக்கணங்கள்லேருந்து கொள்குறி வினாக்களாக ஒரு 10 மட்டும் பார்ப்போம். ஒக்குமே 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 ஒக்கும் இவ்வடியில் உள்ள தொடை எது? இரட்டை தொடை. பூ, கை என்பன எம்மொழிகள்? ஓரெழுத்து ஒரு மொழிகள். நெடுங்கணக்கு என்று சுட்டப்படுவது எது? தமிழ் எழுத்துகள். செய்யுள் ஓசை குறையாத இடத்தும் குறில் நீண்டு ஒலிப்பதற்கு என்ன பெயர்? இன்னிசை அளபெடை. சகரக் கிளவி மொழி முதல் வாராது என்று கூறும் இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். கடிமணச் சோலை எக்குணந்தழுவிய உரிச்சொல் இது? புதுமை. ஒழுகிய வண்ணங்களின் எண்ணிக்கை எத்தனை? 100. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் அணி எது? தன்மை அணி. இரண்டடி கொண்டு வெண்பா பொது இலக்கணம் பெற்று வரும் பா எது? குறள் வெண்பா. மாறுபடு சொற்பொருண் மாறுபாட்டியற்கை விளைவுதர உரைக்கும் அணி எது? விரோத அணி. நன்றி.